சுட்டெரிக்கும் கோடை வெயில் காரணமாக சென்னை நகருக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம் மற்றும் போரூர் ஏரிகள் முழுவதுமாக வற்றும் நிலையை எட்டியுள்ளன. எனினும் கல்குவாரி குட்டைகளில் தேங்கியுள்ள தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு சென்னைக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்ப்போம்.
சென்னை நகர மக்களின் தாகத்தை தீர்ப்பதில் செம்பரம்பாக்கம் ஏரி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரியதாக இங்கு அமைக்கப்பட்டுள்ள சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சென்னைக்கு எட்டு கோடி லிட்டர் வரை குடிநீர் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு பருவமழை போதிய அளவு பெய்யாததால் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் மிகவும் குறைந்து காணப்படுகிறது. ஏரியின் மொத்த கொள்ளளவான மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் கன அடியில் தற்போது ஐந்து மில்லியன் கன அடி நீர் மட்டுமே உள்ளது. நேற்று காலை நிலவரப்படி நீர்மட்டம் இரண்டு புள்ளி மூன்று எட்டு அடியாகவும் கொள்ளளவு ஐம்பத்தி இரண்டு மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. ஏரிக்கு நீர்வரத்து இல்லாத நிலையில் சென்னை மக்களின் தேவைக்காக பதிமூன்று கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நீரை வைத்துதான் இந்த கோடை காலத்தை சமாளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
ஏரியை தூர் வாரினா கவர்மெண்ட்டு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மக்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ச சிட்டியில் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணி இல்லாமல். அது தூர் வாரினா நல்லா தண்ணி சேமித்து வைக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதேபோன்று சென்னைக்கு குடிநீர் வழங்கும் போரூர் ஏரியும் வறண்டு காணப்படுகிறது. ஏரி முற்றிலும் வறண்ட நிலையில் உள்ளதால் ஏரியில் உள்ள மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதனால் இனிவரும் காலங்களில் மழைநீரை சேமித்து வைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நீர்நிலைகள் மற்றும் மழைநீர் கால்வாய்களையும் தூர்வார வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
அதாவது வெயில் காலமும் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தண்ணீர் வந்து ரொம்பவுமே பற்றாக்குறை ஆகிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து எல்லா மீனும் செத்துட்ருக்கு. தண்ணீர் ரொம்ப கம்மியாக இருக்கனால எல்லா மீனும் செத்துட்ருக்கு. அதுவே வந்து கொஞ்சம் துர்நாற்றம் கொடுக்குற மாதிரி ஆயிடுது. குழந்தைங்கள்லாம் குடிக்கிற முடியல. எந்த விதமான பயன்பாட்டுக்குமே அந்த தண்ணி பயன்படாமல் போயிட்டுருக்கு.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டும் சென்னையில் இதேபோன்று வறட்சி ஏற்பட்டது. அப்போது மாங்காடு அடுத்த சிக்கராயபுரத்தில் உள்ள கல்குவாரி குட்டைகளில் தேக்கி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு சென்னைக்கு அனுப்பப்பட்டது. அதேபோன்று தற்போதும் கல்குவாரி குட்டையிலிருந்து செம்பரம்பாக்கம் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு நாளொன்றுக்கு மூன்று கோடி லிட்டர் தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு சென்னை நகர மக்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.